ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போறது மார்ச் மாத பலன்கள். ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்றதை பார்க்க போறோம். மார்ச் மாதத்துல கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப ராசியில குரு பகவான், மிதுன ராசியில உங்களுக்கு செவ்வாய் பகவான், அடுத்து கன்னி ராசியில கேது பகவான், கும்ப ராசியில சூரியனும் சனியும், மீன ராசியில புதன், சுக்கிரன், ராகு. இதுதான் இந்த மார்ச் மாதத்துல இருக்கக்கூடிய கிரக அடைவுகள். இந்த மாதத்துல இரண்டு கிரகங்களின் பெயர்ச்சிகள். ஒண்ணு மாத கிரகமான அந்த சூரியனாகப்பட்டவர் பதினைந்தாம் தேதி மார்ச் மாதம் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து முக்கியமா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த சனியினுடைய பெயர்ச்சி இந்த மாதத்துலதான், மார்ச் மாதத்துலதான் நடக்க போகுது. எப்படி இரண்டு முடியுதோ இந்த மாசத்தோட, அதே மாதிரிதான் இந்த சனி பகவானினுடைய அடுத்த கட்ட ஒரு நகர்வு ஆரம்பிக்க போகுது. மார்ச் முப்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இந்த சனி பகவானும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பகவானின் பெயர்ச்சி, அடுத்து இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்களின் சேர்க்கை, இது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும், நிறைய ராசி அன்பர்களுக்கு பன்னிரெண்டு ராசியில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆஹ் கும்பராசி அன்பர்களுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் சிம்ம ராசி அன்பர்களுக்கு, அடுத்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, இவர்களுக்கு தான் கொஞ்சம் மோசமான பலனை தரும். மற்றபடியா எல்லா ராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பலனாக தான் இருக்கும். இப்போ நம்ம இந்த சேனல்ல யார் யாரெல்லாம் முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஜோதிட ரீதியாக பலன்கள் ஒவ்வொன்றும் வந்துகிட்டே இருக்கும். இந்த ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்துல மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதத்துல ஏழாம் இடத்துலயும் எட்டாம் இடத்துலயும் இருக்க போறார், பயணிக்க போறார். அதனால கொஞ்சம் ஒரு நன்மைகளும் மீதி பாதி உங்களுக்கு சின்ன கெடுபலன்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. ஏன்னா இன்னும் இரண்டு மாதத்துல அஹ் இந்த மாதத்திலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வேற எட்டாம் இடத்திற்கு போறதுனால இந்த மாதத்துல இருந்து சிம்மராசி அன்பர்கள் மிகவும் கவனத்தோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும். மாதத்தின் முற்பகுதியில அந்த சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கலத்தரம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் உருவெடுவது உரு உருவெடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும்.
அதாவது கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணம். இது நாள் வரைக்கும் மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா வாய் விட்டு பேசக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா உங்களுடைய தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மார்ச் மாதத்துல உங்களுக்கு வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால வார்த்தைகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். சும்மா நம்ம தான் பேசுறோம் அப்படின்ற மாதிரியான பேசுனீங்கன்னா அது மிகப்பெரிய பின் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆரம்பமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. மத்தபடி பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு பத்தாம் இடத்துல அந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த மாற்றங்கள் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக சொந்தமாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஒரு வேலையை விட்டிருப்பீங்க இந்த சிம்ம ராசி என்பர்கள், வேலையை விட்டுட்டு ஒரு புதிதாக தொழில் தொடங்கலாம், அடுத்து பாத்தீங்கன்னா ஏதாவது வேற வேலைக்கு போகலாம், இந்த மாதிரியான ஒரு ஆஹ் மாற்று முறையை யோசிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த மாற்று முறைன்றது சொல்லும் போது இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அடுத்த கட்ட ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு தரத்தை நிர்ணயிக்க போகுது. நீங்க இந்த மாதத்துல என்னென்ன முடிவுகள்லாம் எடுக்கிறீங்களோ அடுத்தடுத்து அது பிரச்சனையா முடியுதா இல்ல நல்ல விதமாக ஒரு நேர்மறையாக முடிய போகுதா அப்படின்றது உங்க கையில தான் இருக்கு. முதல்லயே நான் சொன்ன மாதிரி அந்த வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா பேசுங்க. மேலதிகாரிகள் கிட்ட, அதாவது அலுவலகத்துல வேலை செய்றீங்கன்னா மேலதிகாரிகள் கிட்ட ரொம்ப கவனத்தோட செயல்படணும். எதுவுமே செய்யாத தப்புக்கு உங்க மேல பழியை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த மார்ச் மாதம் உருவாகும் உங்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுடைய பதினோராம் இடத்துல அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறது மனைகள் மூலமாக அடுத்து சொத்துக்கள் மூலமாக சில நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வருமானங்களும் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். இந்த காலகட்டத்துல இந்த சிம்மராசி அன்பர்கள் அந்த ஷேர் மார்க்கெட்ல லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவா இருந்தாலும் போடலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் இடத்துல சஞ்சரிக்க போறாரு. சனியும் எட்டாம் இடத்துல வர்றதுனால ஷேர் மார்க்கெட்ல லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது டெய்லி ட்ரேடிங் பண்ணாதீங்க. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது இந்த சிம்மராசி அன்பர்கள் பண்ணலாம். பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இந்த மார்ச் மாதம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு வாழ்க்கையின் அடுத்த கட்ட நகர்விற்குண்டான ஒரு தொடக்க மாதமாக தான் இருக்க போகுது. ஏன்னா அஷ்டம சனி அப்படின்றது ஒரு உருவெடுக்கும் போது நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள்ல கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஆரம்பிச்சாச்சு. அஷ்டம சனியின் தொந்தரவு, ஒண்ணுமே இல்லாத பிரச்சனைகளுக்கு குடும்பத்துல பிரிவுகள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய சொல் பேச்சு கேட்காம சில விஷயங்களை தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணங்கள்லாம் கடந்த ரெண்டு மாதங்களாக வந்துட்டு இருக்கு. இப்போ அது மிகப்பெரிய ஒரு சுயரூபமாக மேலும் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இதுல இந்த இடத்துல நீங்க ரொம்ப பொறுமையை கையாளணும் சிம்மராசி என்பர்கள். பொறுமைன்றது இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஒரு எழுதாத ஒன்னாதான் இருக்கும். ஏன்னா பொறுமைய பொறுமையோட பேசுறது அப்படின்றதே இந்த சிம்மராசி என்பர்கள் கிட்ட கிடையவே கிடையாது. எப்போதுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு தான். அது யாராக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களாக இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா எனக்கு பிடிக்காதுன்னா பிடிக்காது அப்படின்னு தான் நீங்க எப்போதுமே நீங்க நடந்திருப்பீங்க. இதுல இருந்தெல்லாம் நீங்க கொஞ்சம் அந்த பொறுமையை கையாண்டு சொல்ற விதத்துல சொன்னாதான் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் மேலும் விஸ்வரூபம் எடுக்காம இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நாங்க புதுசா முயற்சிகள், தொழில் தொடங்கக்கூடிய ஒரு முயற்சிகள் போட போறோம். அடுத்து பாத்தீங்கன்னா வேற வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரியாலாம் ஒரு அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு மாதம். நமக்கு தசாபுத்தி என்ன இருக்கு அப்படின்றது யாருமே கவலைப்படுறது கிடையாது. நமக்கு நம்ம இந்த மாதத்துல முயற்சி எடுத்துட்டோம்னா கண்டிப்பா அதை செஞ்சே தீரணும் அப்படின்னு ஒரு பிடிவாத ஒரு குணமுடையவர்கள் இந்த சிம்மராசி என்பர்கள். அதுல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல அந்த மாதிரியான முயற்சிகள்ல நம்ம செஞ்சே தீரணும். ஏன்னா நிறைய பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்காக நிறைய ஒரு யோ ஆஹ் ஒரு யோசனைகள்லாம் வச்சிருப்பீங்க. அதை நம்ம இந்த மாதத்துல அடாப்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆறு மாத காலமாக திட்டமிட்டு செயல்பட்டு அதுல இந்த மாதத்துல எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. செய்யலாம், ஒரு கவனத்தோட செய்ய செஞ்சீங்க, வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்டோட எதுனாலும் செய்யுங்க. சிம்மராசி என்பர்கள் யார்கிட்டையும் கடன் வாங்கி செய்யாதீங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக ஜோதிட ரீதியாக கணிக்கக்கூடிய பலன்கள் இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா கடன் வாங்கி எதுவும் முயற்சிகள் செய்யக்கூடாது. செஞ்சீங்கன்னா அந்த கடன் மூலமாக அவமானங்கள், பிரச்சனைகள், குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களின் இழிவான பேச்சுகள், இது எல்லாத்தையுமே நீங்க அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தாங்கிதான் ஆகணும். ஏன்னா இந்த மார்ச் மாதம் தான் தொடக்கம்னு சொல்லிட்டேன். இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல நீங்க செய்யக்கூடிய முடிவுகள் உங்களுடைய இரண்டரை வருட வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முடிவுகளாக இருக்கும். அதனால கடன் வாங்கி எதுவும் முயற்சி பண்ணாதீங்க. அடுத்து நீண்ட நாள் வியாதிகள் வரக்கூடிய ஒரு டைம் இந்த காலகட்டத்துல. ஏன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியும் அந்த ஆஹ் சனி பகவான் தான். அந்த ஆறாம் வீட்டு அதிபதியாக அந்த சனி பகவான் ஆஹ் எட்டாம் இடத்திற்கு போகிறதுனால சில ஆஹ் உள்ள இருக்கக்கூடிய தொந்தரவுகள், உடல் பிரச்சனைகள் வெளியில வருவதற்குண்டான ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் ரொம்ப சுறுசுறுப்பா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்கள் இப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா ஸ்லோ டவுன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அப்படி இருக்கும்போது உடனே மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கோங்க. இல்ல வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா மருத்துவர்கள் உடனே அதற்குண்டான ஒரு வழிகளை, முயற்சிகளை செய்யுங்க. கண்டிப்பாக அதற்குண்டான நிவாரணம்ன்றது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்திலேயே கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல குடும்ப உறவுகள், நான் முதல்லயே சொன்ன மாதிரி குடும்ப உறவுகள் மிக ஒரு குடும்ப உறவுகள் கிட்ட மிக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலம். உங்களை அப்படியே அப்படி பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஏமாத்திட்டு சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். குடும்ப உறவுகள் மூலமாக கடன் படக்கூடிய ஒரு தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத இழிவு பேச்சுக்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். குழந்தைகள் மூலமாக தேவையில்லாத ஒரு வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறதுனால இந்த சிம்மராசி அன்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகள், இப்படி எல்லார்கிட்டையும் சமுதாயத்துல இருக்கக்கூடிய நபர்கள் கூட பழகுறவங்க கிட்ட ரொம்ப கவனமாக எச்சரிக்கையோட யார் என்ன சொன்னாலும் அப்படியே அமைதியான ஒரு சூழ்நிலையை ஆஹ் மேற்கொள்வது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பலனை இந்த மார்ச் மாதத்துல கொடுக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.